ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
வணக்கம் உறவுகளே. உலக அதிசயங்கள் ஏழுன்னு தான் சொல்வாங்க. அந்த அதிசயங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாட்டுல அமைந்திருக்கு. ஆனா ஏழு அதிசயங்கள் ஒரே இடத்துல அமைந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு இடத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இன்றைய பட்டறை திடல்ல நாம காணவிருப்பது புலிக்கோவில் என்கின்ற புலி சிவனை பூசை செய்த அமிர்த குஜலாம்பாள் உடனுறை திருப்புலிவனநாதர் திருக்கோவில். நம்ம காஞ்சிபுரத்துல இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருப்பதுதான் இந்த திருக்கோவில். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்பார்கள். அந்த வகையில நம்ம முதல்ல பார்க்க போறது திருக்கோவிலின் தீர்த்தம். தீர்த்தத்தின் அருகிலேயே மிகப்பெரிய மண்டபம் அமைந்திருக்கிறது. எல்லா சிவன் கோயில்கள்லையும் நந்தி மண்டபம், கொடிமரம் கோவில் பிரகாரத்துக்கு உள்ளதான் இருக்கும். ஆனா இந்த கோவில்ல அவை இரண்டுமே கோவிலுக்கு வெளியே தான் அமைந்திருக்கு. அழகிய ராஜகோபுரம், அதை தாண்டினால் ஏழு நுழைவாயில்கள். ஏழாவது வாயிலில் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். பிரகார மண்டபத்திற்குள் ஒரு தூணில் புலி சிவனை பூசித்த காட்சி சிற்பமாக செதுக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. இனி இத்திருக்கோவிலின் ஏழு அதிசயங்களை ஒவ்வொன்றாய் காண்போமா? முதலாவதாக இங்குள்ள சிவபெருமான் சுயம்பு திருமேனியாக காட்சியளிக்கிறார். இரண்டாவதாக ஆவுடையார் வட்ட வடிவமாக இல்லாமல் சதுர வடிவமாகவும் அதன் மீது தாமரை வடிவிலும் அமைந்திருக்கிறது. மூன்றாவதாக சுவாமி திருமேனியின் மீது புலியின் பாதங்கள் படிந்துள்ளன. நான்காவதாக சிவனின் விழா எலும்பு தெரிகிறது. ஐந்தாவதாக லிங்க திருமேனியின் மேல் பக்கத்தில் சடாமுடி அமைந்துள்ளது. திருநெல்வேலி சிவசைலத்திலும் தஞ்சை திருவையாற்றிலும் மட்டுமே காண முடிந்த சடாமுடி தரித்த ஐயனின் திருக்காட்சியை இந்த திருக்கோவிலிலும் காண முடிவது என்பது ஒரு அதிசயம்தான். ஆறாவதாக உத்தராயண தக்ஷணாயன புண்ணிய காலங்களிலும் இங்குள்ள சூரியனின் சிலையின் நிழல் சாயாமல் நேராகவே சுவரில் விழுவது ஒரு தெய்வீக அதிசயமாக கருதப்படுகிறது. இதையும் தாண்டி இங்கு அமைந்துள்ள ராஜயோக சிம்ம தக்ஷிணாமூர்த்தி இத்திருக்கோவிலின் ஏழாவது அதிசயமாக அருள். இனி ராஜயோக சிம்மகுரு சிறப்பை பற்றி காண்போமா? தக்ஷிணாமூர்த்தி ஒரு பாதத்தை சிங்கத்தின் மீது வைத்திருக்கிறார். மற்றொரு பாதத்தை வழக்கம் போல முயலகன் மீது வைத்திருக்கிறார். இந்த அமைப்பை வேறு எங்கும் காண இயலாது. இவரை ராஜயோக சிம்ம தக்ஷிணாமூர்த்தி என்று அழைக்கின்றனர். சிறந்த குரு பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. மேலும் இவர் அர்த்தநாரீஸ்வர தட்சிணாமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். காரணம், அம்பாளுக்கு உகந்த சிங்கத்தின் மீது ஒரு பாதமும் நடராஜ பெருமானின் பாதத்தின் கீழ் உள்ள முயலகன் மீது மற்றொரு பாதத்தையும் வைத்திருப்பதால் ஒருபுறம் ஆண்மையின் மிடுக்கும் மறுபுறம் பெண்மையின் நளினமும் சுவாமியின் முகத்தில் தெரிகிறது. மேலும் சூரியன், சந்திரன், பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் என அனைவரும் தன் மனைவியுடன் தம்பதி சமேதராய் காட்சியளிப்பது வேறு எங்கும் எளிதில் காண இயலாத கோலமாகும்.
முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
கோவில் கருவறையின் நிலைப்படியின் கீழே மிகப்பெரிய சுரங்கப்பாதை அமைந்துள்ளது.
இந்த இடத்துல பார்க்குற முனிவருடைய சமாதி, அந்த சமாதியான அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போகிறோம்.
இதன் ஒரு பாதை காஞ்சிபுரம் நோக்கியும் மற்றொரு பாதை உத்திரமேரூர் நோக்கியும் சென்றடைவதாக அர்ச்சகர் தெரிவித்தார்.
இதுவும் ஒரு அதிசயம் இல்லை.
கற்பூர தீப வெளிச்சத்தில் சுரங்கப்பாதை அழகாய் ஜொலித்தது. இனி கோவிலின் பெயர் காரணத்தை காண்போமா?
அதாவது பதஞ்சலி முனிவரோட இருக்கக்கூடிய வியாக்ரபாதர் இவர் வந்து ஒரு புத்துணர்ச்சியான ஒரு புதுமையான பூக்களை பறித்து பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டார்.
சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் சிவனுக்கு தினந்தோறும் மலர் மாலை அணிவித்து வணங்கி வழிபட்டு வந்தனர்.
ஆனால் சிவபெருமான் கொஞ்சம் கவலைப்பட்டு இருக்காரு. என்ன சிவபெருமான் அப்பதான் சொன்னாராம், புத்துணர்ச்சியான புதுமையான தே தேனீக்களும் வண்டுகளும் தொடாத பூக்களை பறித்து பூசிக்க வேண்டும் என்று விரும்பினார்.
ஆனால் பல சமயங்கள்ல நல்ல மலர்கள் கிடைப்பதே இல்லை. வண்டுகளும் தேனீக்களும் சுவைக்காத மரத்தின் உச்சியில் உள்ள நல்ல மலர்களை பறிக்க வியாக்கிரபாதருக்கு முடியாத சூழல்.
அப்படி முயற்சி செய்திருக்கிற சிவபெருமான் அவருடைய கை கால்களில் புலிக்குரிய நகங்களை பதித்தார்களாம். அந்த கை காலில் இருக்கக்கூடிய நகங்களை வைத்துக்கொண்டு மரத்தின் மீது ஏறி புதிதான மலர்களை பறித்து கொண்டு வந்து பூசிப்பதாகவும் ஐதீகம் கூறுகிறது.
அதிகாலையில் நல்ல மலர்கள் பறித்து மாலையை கொடுத்து பூசிக்க வேண்டுமே. இருளில் நல்ல மலர்கள் கண்களுக்கு தெரிவதில்லை.
அப்படிப்பட்ட ஒரு முனிவர் புலிக்கால் முனிவர் என்று அழைக்கப்படுகிறார்.
ஆகவே வருந்திய அவர் மீது கருணை கொண்ட சிவபெருமான் அவருடைய பாதங்களை புலியின் பாதங்களாக மாற்றி அந்த நகங்களால் மரத்தை இறுக பற்றி கொண்டு ஏறி சிறந்த மலர்களை பறித்து தன்னை பூசிக்க வரம் அருளினார்.
ஆகவேதான் இந்த ஊர் திருப்புலிவனம் எனவும் இந்த ஈஸ்வரனும் கூட திருப்புலிவன நாதர் எனவும் அழைக்கப்படுகிறார். அந்த முனிவர் பூஜை செய்யும் போது அவருடைய பாதையில் இருக்கக்கூடிய அந்த நகங்கள், புலியினுடைய நகங்கள் பதிந்ததால் அந்த சுவடுகள் இன்னமும் அந்த இறைவனின் திருமேனி மீது காணப்படுகிறது என்பது மிகப்பெரிய அதிசயமாக கருதப்படுகிறது.
இவர் புலி வடிவில் தரிசித்த தலமே திருப்புலிவனம் என்றானது. சுவாமியும் தன் பக்தனின் பெயரையே தனக்கும் சூட்டிக்கொண்டு வியாக்கிரபாத புரீஸ்வரர் ஆனார். இந்த வியாக்கிரபாத முனிவரின் சமாதியும் இந்த கோவிலின் சுற்று பிரகாரத்தில் அமைந்துள்ளது என்பது இத்திருக்கோவிலின் கூடுதல் சிறப்பு. என்ன உறவுகளே, ஏழு அதிசயங்கள் நிறைந்த புலிக்கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? இது போன்ற அதிசயம் நிறைந்த மீண்டும் ஒரு நல்ல தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.